வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்து முடிஞ்ச AEW டைனமைட்டோட தமிழ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ First Time நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் வச்சுன்னா WWE AEW wrestling பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் டைனமைட் கிக் ஆஃபே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரியோஸ் மேட்சோட தான், நம்ம டெத் ரைடர்ஸ் வர்சஸ் நம்ம டான் காலிஸ் ஃபேமிலியோட தான். ஏற்கனவே லாஸ்ட் வீக் நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம டெத் ரைடர்ஸ் ஈஸியாக பீட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஒரு ரிவெஞ்ச் மேட்சாக நடந்திருக்கும். ஸோ என்ன இருந்தாலும் இந்த நம்ம AEW பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவாக ஃபேக்ஷன் வர்சஸ் ஃபேக்ஷனுக்கான ஸ்டூடெண்ட் சூப்பராக போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம டெத் ரைடர்ஸ்லேயும் அதாவது டான் காலிஸ் ஃபேமிலி ஈக்குவலாக ஃபேக்ஷன் மெம்பர்ஸ் கம்மியாக இருந்தாலும் அதபடி ரஸ்லிங் ஸ்ட்ரென்த் ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ என்ன இருந்தாலும் இந்த மேட்ச்சில் நம்ம டான் காலிஸ் ஃபேமிலி சேர்ந்த நம்ம கனஸ்கே டக்காஷிட்டா நம்ம டேனியல், அதாவது நம்ம டெத் ரைடர்ஸ் அந்த டேனியல் கார்சியாவை பீட் பண்ணி டான் காலிஸ் ஃபேமிலிக்கு வெற்றியை வாங்கி தந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட நடந்த ரெண்டு மேட்ச்லேயும் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபியூட் எவ்வளோ பெருசாக வளரப்போகுதுன்னு தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், எவ்வளோ பெருசாக கொண்டு போயிட்டு எவ்வளோ பெருசாக முடிக்கிறான்னு பார்க்கணும். ஏன்னா டோனிகான் என்ன பண்ணுறான்னு தெரியல. உங்கள் ஒப்பீனியனில் எந்த ஃபேக்ஷன் பெஸ்ட்டு ஃபேக்ஷன் என்னன்னு சொல்லி நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நம்ம ஸ்வர் ஸ்ட்ரிக்லண்ட் தான் ப்ரோமோ கட் பண்ணியிருப்பார். ஸோ இவர் ப்ரோமோ கட் பண்ண அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா நம்ம will Ospreay, அதாவது ஒரு இன்ஜுரியிலேருந்து ரிட்டன், அதாவது பாதி ரெக்கவர் ஆகிட்டதாகவும் திரும்பி will Ospreay திரும்பி அதாவது கூடிய சீக்கிரத்தில் நம்ம AEW வர போகிற மாதிரி ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்ஜென்டர் மேட்ச் நடந்துச்சு. அதாவது நம்ம புது கப்புள்ஸான நம்ம ஆரஞ்ச் கேசிடி மற்றும் டோனி ஸ்டோம் வர்சஸ் நம்ம நேம் தெரியாத ஒரு டேக் டீம் தான். எப்படி நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் WWE debut ஆன காலத்தில் மோசமாக நல்லா பெரிய ஆளாக காமிக்கிறதுக்காக அவருக்கு ஏற்றபடி ஒரு நாலு ரொம்ப நோஞ்ச மாதிரி உள்ள ரெஸ்லர்கிட்ட சண்டை கூட வைப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த மேட்ச்சில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய மிக்ஸ்டு டேக் டீமை காட்டுறதுக்காக ஒரு ஊர் பேர் தெரியாத அடி வாங்குறதுக்குன்னே அளவெடுத்து செய்யப்பட்ட ஒரு மென்னும் ஒரு உமன் ரெஸ்லர்ஸையும் வர வச்சுருந்தாங்க. ஸோ வர வச்சு இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு நோட் பண்ண விஷயம், நம்ம டோனி ஸ்டோம் பார்த்தீங்கன்னா புல்லட் கிளப் மெம்பரான ஜூஸ் ராபின்சனோட ஒய்ஃபு. ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம ஆரஞ்சு கேசியும் டோனி ஸ்டோம் ஈஸியாக அந்த டேக் டீமை பீட் பண்ணி அதுக்கும் ப்ரோமோ தான் பெருசாக இருந்துச்சு, மேட்ச்லலாம் ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் நடக்கலை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே AEW கொலிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம டெத் ரைடர்ஸை சேர்ந்த மரினா அப்புறம் வீலர் டாவும் நம்ம ஆரஞ்சு கேசியோட ஹேரை கட் பண்ணுறதை ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பற்றி நம்ம ஆரஞ்சு கேசிடி பேசிகிட்டு இருக்கும்போது டோனி ஸ்டோம் பார்த்தீங்கன்னா அதாவது இவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் மிக்ஸ்டு டேக் டீம், அதாவது ஹேர் மேட்ச், அதாவது AEW ரெவல்யூஷனில் அல்லது கிராண்ட் ஸ்லாம் ஆஸ்திரேலியாவில் டேக் டீம் மேட்சுக்கெலாம் தோக்குறவங்க ஜெயிக்கணும், அதாவது தோக்குறவங்க வந்து ஹேரை லூஸ் பண்ணணுன்ற மாதிரி. ஸோ பேசிட்டு நம்ம மரினா சஃபீர் உங்கள் ஹேரை வந்து நம்ம ஜான் மாக்ஸ்லி ஆள் இப்போ மொட்டையாக தானே இருக்கார், அவரை மாதிரி மாற்றோம் நம்ம டோனி ஸ்டோம் சேலஞ்ச் பண்ணி அதாவது சொல்லியிருப்பாங்க. ஸோ இதோட அந்த ப்ரோமோ முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம புல்லட் கிளப் பார்டாக்ஸ் டீமை சேர்ந்த நம்ம கேபிள் கிட்டும் காப்பரும் சேர்ந்து நம்ம டார்பி ஆலன் ஸ்கேட்டிங், அதாவது ஸ்கேட்டிங் போல வந்துட்டு இருப்பார். அவர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடித்து அவர் டிக்கிக்குள்ளே காரில் போட்டுட்டு நம்ம அவங்க ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ கிட்டத்தட்ட என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் மார்க் டேவிஸ்க்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் தான். மார்க் டேவிஸ் வேறு யாரும் இல்லை, நம்ம டான் காலிஸ் ஃபேமிலியை சேர்ந்த புது ரெஸ்லர். ஸோ நம்ம டான் காலிஸ் புதுசு புதுசாக ஒரு ரெஸ்லராக எங்கே இருந்துனே தெரியாமல் டேலண்ட் இருக்கிறனால பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவரோட நம்ம AEW ட்ரியோ சாம்பியன் நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக இருந்துச்சு. மேட்ச் கிட்டத்தட்ட உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா மார்க் டேவிஸ் நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் அளவுக்கு அதை விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணார். அதுவும் இல்லாமல் ஒரு சிக்னேச்சர் மூவ்லாம் புதுசு புதுசாக இருந்துச்சு. ஏன்னா ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம Hangman Adam Page former AEW world champion now trios சாம்பியனால் mark டேவிஸை எப்படி சொல்கிறது, ரொம்ப டஃப்பெல்லாம் கொடுக்காம அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பாலாம் இல்லை, சிம்பிளாக மேட்சை முடிச்சிட்டாரு. இந்த மேட்ச்சில் என்ன இருந்தாலும் நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் வெற்றி பெற்றாலும் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பீச் கொடுத்து வருவாங்க, அதான் கொஞ்சம் தரமாக இருந்துச்சு. ஏன்னா இவர் இந்த சிங்கிள்ஸ் மேட்ச் ஜெயிச்சாலும் AEW world championship நான் மறுபடியும் போட்டிடுவேன், நான் தோற்ற மறுபடியும் ஜெயிப்பேன், ஸோ MJF எப்போவும் ரெடியாக நான் எப்போ வேணால் வருவேன் அப்படின்னு சொல்லி மரணமாக பேசியிருப்பார் நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெண்டர்ஸ் மேட்ச் தான். நம்ம AEW world சாம்பியன்ஷிப்புக்காக நம்ம அதாவது நம்ம ஆந்திராடையும் நம்ம கென்னி ஒமேகாவும் தான். ஸோ உண்மையாக சொல்லணும், நம்ம ஆந்திராடே AEWக்கு வந்த உடனே மெயின் ஈவெண்ட் ரெஸ்லருக்காக புஷ் பண்ண கொடுத்துட்டாங்க. ஆனால் WWE அவ்வளோலாம் பண்ணல. NXT இருந்தபோது கொடுத்தாலும் தவிர மெயின் ராஸ்டர் போன போய் ஒன்றுமே பண்ணல. ஆனால் இங்கே வந்த உடனே ஆந்திராடே எவ்வளோ சீக்கிரம் அதாவது மெயின் ஈவெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எல்லா டைனமைட்டும் பண்ண வச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பரான மூவ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஆந்திராடே சண்டை போட்டு லாஸ்ட் வீக் பண்ண என்ன பண்ணுற ரொம்ப பண்ணுற விஷயம் இந்த விஷயமும் இந்த வீக்கும் பண்ணிகிட்டு இருந்தார். ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னாலே தெரியும், தலைவனுக்கு இன்னும் அடங்கலை. அது ஏற்கனவே சார்லஸ் ஃபிளேர்ட்ட அடி வாங்கினதுன்னா பத்தலை, இன்னும் கடைசியில் போய் இங்கேயும் போய் அடி வாங்க தான் போகிறாரு. ஸோ ரெண்டு தனித்தனியான அதாவது ஜென்ரேஷனல் ரெஸ்லர் தனித்தனியாக சிங்கிள்ஸ் மேட்ச் தனித்தனியாக மட்டும் ரெஸ்ல் பண்ணாங்கன்னா மேட்ச் சூப்பராக இருக்கும். யாராச்சும் ஒருத்தர் இன்டர்ஃபியர் ஆனாலே அதாவது ஒருத்தர் மூலியமாக இன்னொருத்தர் ஜெயிக்கிற மாதிரி தான். ஸோ அந்த வகையில் இந்த மேட்ச்சில் நம்ம டான் காலிஸ் ஃபேமிலி சேர்ந்த டான் காலிஸ் தான் இன்டர்ஃபியர் ஆயிருப்பார். ஏற்கனவே நம்ம கென்னி ஒமேகாவோட AEW world championship பறி போனதுக்கும் நம்ம டான் காலிஸ் தான் காரணம். ஸோ அதே மாதிரி தான் இந்த மேட்ச்சு நம்ம டான் காலிஸ் பெரிய ஒரு வேலையை வச்சுருப்பார். ஸோ அவர் வேலையை யூஸ் பண்ண நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம அந்திராடே இந்த மேட்ச்சை ஜெயிச்சிருப்பாருன்னே சொல்லலாம். ஆனால் மேட்ச்சு முடிஞ்சால் மரணமாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து எப்படி சொல்ல ஸ்க்ரூ ட்ரைவர்னு சொல்லுவாங்களோ அதை கையில் யூஸ் பண்ணி அது மூலியமாக நம்ம ஆண்ட்ராடே நம்ம இதை பார்த்தீங்கன்னா நம்ம கென்னி ஒமேகா அடிக்கலான்னு ட்ரை பண்ணுவார். ட்ரை பண்ண எப்படி இருந்தாலும் ட்ரை தான் பண்ணார். பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம ஸ்வர் ஸ்டிக்லண்ட் தெரியும்ல, அவர் வந்து நம்ம ஆண்ட்ராய்டுலேருந்து அதை கையில் வச்சுருப்பார். அதை அட்டாக் பண்ண போகும்போது அது வந்து கையில் பிடுங்கிடுவார். ஸோ அவர் கூட கொடுமைனதில் உடனே அவரை பார்த்து அதாவது ரெஃப்ரி ஆன் சைடு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஆண்ட்ராய்டே ஈஸியாக வந்து நம்ம கென்னி ஒமேகாவுக்கு ஒரு லோ ப்ளோ போட்டு அப்புறம் அவரோட சிக்னேச்சரான ஹேமர் லாக் DDT மூவை போட்டு இந்த மேட்சை ஜெயிச்சிருப்பார். இதன் மூலயமா நம்ம ஆண்ட்ராய்டுக்கும் நம்ம எம்ஜேஎஃப்க்கும் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க கன்ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வர் ஸ்டிக்லன்னு கென்னி ஒமேகா மரணமாக பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு மிஸ் கம்யூனிகேஷனால் நம்ம கென்னி ஒமேகா அந்த மேட்சை தோத்துட்டாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசின தள்ளு முள்ளு வந்து ஒரு அடிதடி ஆகிடுச்சு. ஸோ கடைசியில் AEW world championship அந்த செக்மெண்ட்லேருந்து இவங்களை எலிமினேட் பண்ணுறதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கும் இனிமேல் ஸ்டோரி லைன் கிரியேட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து பார்த்தாலே தெரியுது. உங்கள் தாட்ஸ் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம உமன்ஸ் AEW world சாம்பியனான கிறிஸ் லேண்டில் ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டேக் டீமுக்கான ஒரு எலிமினேட்டர் மேட்ச் நடந்துச்சு. நம்ம சாம்பியன்ஸான பேப்ஸ் ஆஃப் ரேஸ் நம்ம மெகாபென் அண்டு பெனல்பி ஃபோர்டு தான். ஸோ கிட்டத்தட்ட மேட்ச் சூப்பராகவே இருந்துச்சுங்க. ஆனால் என்னன்றது, நம்ம மேகாபெனோட அதிக அளவுக்கான ஸ்ட்ரென்த்துனால இந்த மேட்ச்சில் நம்ம சேலஞ்சர்ஸ் ஈஸியாக நம்ம சாம்பியன்ஸை பீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் பீட் பண்ணது மூலிமா அடுத்து நடக்க போகிற AEW grand slam Dynamite grand ஸ்லாமில் இவங்க ரெண்டு பேருக்கான, அதாவது நாலுக்கான AEW women's tag team championship confirm ஆகிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம டிஎன்டி இப்போ நியூ டிஎன்டி சாம்பியனான நம்ம டொமாசோ சாம்போ தான் ப்ரோமோ கட்டிப்பார். ஏன்னா வந்த மொதல் மேட்ச்லேயே மார்க் பிஸ்கோ பீட் பண்ணி சாம்பியன் ஆயிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா AEW national championship மேட்சுக்கான சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. நம்ம jungle boy Jack Perry versus 8, அதாவது சாம்பியனான நம்ம ரிக்கஷன் தான். ஸோ மேட்ச் ஸ்டார்டிங் நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரி ரொம்ப செம கடுப்பில் இருந்திருப்பார் போல ரிக்கஷன். ஏன்னா என்ட்ரன்ஸ் வரவே விடலை. வர விடுறதுக்கு முன்னாடியே சாம்பியன்ஷிப் எடுத்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு நம்ம ரிக்கஷனை போட்டு துவம்சம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நோட் பண்ண வேண்டிய விஷயம், நம்ம ஜங்கிள், அதாவது நம்ம ரிக்கஷன் பார்த்தீங்கன்னா தனியாளாக இல்லை, டிமாண்ட்ற நம்மளோட டீமோட தான் இருந்தார். ஸோ அவங்க அப்பப்போ மேட்ச்சில் இன்வால்வ் ஆவாங்க. ஸோ இதனால் ஜங்கிள் பாய் ஜாக் பெரிக்கு ரொம்ப பின்னாடியாகிடுச்சு. ஸோ கடைசியாக அவங்க ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஜங்கிள் பாய் ஜாக் பெரி அட்டாக் பண்ணுற மாதிரி போகிற நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம யங் பக்ஸ் வந்துடுவாங்க. அவங்க ஸ்டீல் சேர் மூலியமாக நம்ம அதாவது கேட்ஸ் ஆஃப் அவனை டிமாண்ட் டீமை போட்டு அவங்க ஒரு சைடு அடிக்க, இதை பார்த்துட்டு ஜங்கிள் பெரி மேட்சை விட்டுருப்பார். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க நாலு பேர் ஒரு பிரால் நடக்கும்போது நம்ம ரிக்கஷன் சாம்பியன்ஷிப்பை யூஸ் பண்ணி நம்ம அதாவது அஃபீஷியலும் திரும்பிடுவார். இதை சான்ஸாக யூஸ் பண்ணி நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரிய சாம்பியன்ஷிப்பில் அடிக்க விட்டுருவார். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம ரிக்கஷனோட ஈஸியாக இந்த மேட்ச்சில் நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரிய பீட் பண்ணிவிட்டு தோக்கடிச்சிருப்பார். அண்ட் ஸ்டில் AEW national சாம்பியனாக. அதுவும் இல்லாமல் ஜாக் பெரியோட பார்ட்னர் லூச்சாசாரஸ் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ரிசல்ட் மாறி இருக்கும். அவர் எங்கே இருக்காருன்னு இப்போதைக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம கேபிள் கேட்டும் காப்பரும் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது நம்ம டார்பியானில் இது டிகிக்குள்ள அழைச்சிருப்பாங்க. ஸோ இவங்க மவுண்டெயினில் நம்ம டார்பியானில் கட்டி போட்டு ஒரு பைக் மூலியமாக, அதாவது மவுண்டெயின் கல்லில் போட்டு நம்ம டார்பியான் ஒரு சாக்கில் கட்டி போட்டு பைக், அதாவது கார் வச்சு இழுத்துருப்பாங்க. டார்பியான் ரொம்ப பரிதாப நிலையில் காணப்பட்டார் இப்போ. ஸோ இதுக்கப்புறம் டார்பியானோட ரிவெஞ்ச் தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் 8 மெயின் ஈவெண்ட்டான எம்ஜே வர்சஸ் ப்ரோடிக்கான எலிமினேட்டர் மேட்ச் நடந்துச்சு. மெயின் ஈவெண்ட் மேட்ச் நடக்கிறது, அதாவது மேட்ச் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹேங்மேன் போய் ஸ்டார்டிங்கில் ப்ரோமோவில் சொல்லியிருந்த மாதிரி தான் வந்து நம்ம எம்ஜிஎஃப் எப்படி சொல்கிறது, எம்ஜிஎஃப் டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுவார். இது ஒரு சான்ஸை நம்ம ப்ரோடிக்கிங் யூஸ் பண்ணி, ஆனால் கிட்டத்தட்ட அந்த ரிசல்ட்டுக்கிட்ட செம ஷாக்காக இருவீங்க. ஏன்னா ஒரு AEW world சாம்பியனை நம்ம ப்ரோடிக்கிங் பின் பண்ணியிருப்பார். ஏன்னா கிட்டத்தட்ட இப்படி ஃபஸ்ட் டைம்னா சொல்லலாம் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா செம ஷாக்கு, ஸ்ட்ரீமர்ஸும் செம ஷாக் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா வேர்ல்டு சாம்பியன் டைனமைட்டில் பின் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இவர் பின் பண்ணி ஹேங்மேன் ஆடம் பேஜர் அங்கேருந்து சிரிச்சிட்டு இருப்பார். ஏன்னா அவர் பின் பண்ணதுனால ப்ரோடிங்க்கும் இப்போ சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி அதிக அளவுக்குள்ள போயிடுச்சு. ஸோ ஏற்கனவே நம்பர் 1 கண்டென்டரான நம்ம ஆண்ட்ராய்டே பேக் ஸ்டேஜில் வந்து, அதாவது பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண போவார். சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் அட்டாக் பண்ண உடனே இங்கேருந்து ரிங் ஸ்டேஜில் இருந்த நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜும் போயிருப்பார். எல்லாம் வருது எம்ஜிஎஃப் வந்து அடிக்கிறதுக்கு ஒரே காரணம் AEW world சாம்பியன்ஷிப்புக்கான தான்.
பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த ப்ரால், அதாவது இவங்க நாலு பேரும் நடக்கிற ப்ராலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வர்வ் ஸ்ட்ரிக்லண்டாக இருக்கும், கென்னி ஒமேகா உள்ளே வரவே இல்லை. ஸோ இதுலேருந்து அவங்க ரெண்டு பேரும் சாம்பியன்ஷிப் அந்த சைடு வரமாட்டாங்க. அவங்க ரெண்டு பக்கம் ஒரு ஃபீடு கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேங்மேன் ஆடமே சாம்பியன்ஷிப் கிட்டத்தட்ட அவர் வேர்ல்ட் சென்ட்டுக்கு முன்னாடி ஒரு பேப்பரில் வேர்ல்ட் சென்டில் தான் லூஸ் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் எடுக்க போகும்போது நம்ம எம்ஜிஎஃப் அவங்க எப்படி சொல்கிறது மார்க் பண்ணிட்டு எடுக்க போயிருப்பார். ஆனால் எம்ஜிஎஃப் தான் சான்ஸ்னு யூஸ் பண்ணி நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜுக்கு அவரோட சிக்னேச்சரான பக் ஷாட் போடும்போது அவருக்கு லோ ப்ளோ போட்டுருவார். ஸோ இதெல்லாம் இதை முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோடி கிங் இப்போ கண்ட எம்ஜிஎஃப் பீட் பண்ண நம்ம ப்ரோடி கிங் நம்ம எம்ஜிஎஃப் போட்டு பொழந்திருப்பார். ஸோ கடைசியில் டைனமேட்டோட கடைசி எண்டிங்கை நம்ம Brody King stands tall with AEW world champion. So கூடிய சீக்கிரம் நம்ம ப்ரோடி கிங்கை சாம்பியன்ஷிப்பாக பார்க்க போகிறோமா இல்லையான்னு சரி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதோட ஒரு ஸ்டாண்டிங் டாலோட இந்த வாரம் டைனமைட் முடிஞ்சிருச்சு. ஸோ அதோட இந்த வாரம் AEW Dynamite முடிஞ்சது நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. பாய் நண்பா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.